வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
வெண்ணிலவு சாரல் நீ வீசும் குளிர் காதல்.
பாய்ண்ணா.
பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற இருக்கிறது. நிகழ்வுக்கு தென்னிந்தியாவிலிருந்து பல சூப்பர் சிங்கர் பாடல்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சாய் சபி இசைக்குழுவினர் மாபெரும் இசையினை வழங்க இருக்கிறார்கள்.
இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ இவள்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா பலாலியில் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் பலாலியில் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நாங்கள்னு சொன்னால், நாளைய தினம் வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊரான கந்தர்வளவு ஸ்ரீ மகா கணபதி பிள்ளையார் ஆலயத்தில் நாளைய தினம் வந்து பூங்காவன உற்சவம் வந்து நடைபெற இருக்குது. அந்த பூங்காவன உற்சவத்துக்காக பாடகர்கள் வந்து தமிழகத்திலேருந்து இன்றைய தினம் வந்து வந்திருக்கிறோம். முக்கியமாக ரக்ஷிதா, அது மாதிரி இன்னும் இன்றைய தினம் வந்து 2 பாடகர்கள் வந்திருக்கிறோம். நாளைய தினம் வந்து இன்னும் 3 பாடகர்கள் வந்து வர்றதுக்கு இருக்கிறோம். அவையில வரவேற்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். முக்கியமாக வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊரான எங்களுடைய கோண்டாவில் மேற்கில் வந்து இந்த இசை நிகழ்ச்சி நடைபெற போகுது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தவில் நாதஸ்வர கச்சேரி, எங்களோட குமரன் அண்ணா அவர்களுடைய தவில் நாதஸ்வர கச்சேரி பிரம்மாண்டமாக நடக்க போகுது. எல்லாரும் வந்து மறக்காமல் வந்து வாங்க. நாளைய தினம் 8ஆம் தேதி வந்து கோண்டாவில் மேற்கு கந்தர்வளவு ஸ்ரீமகா கணபதி பிள்ளையார் ஆலயத்தில் வந்து பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியோட தவில் நாதஸ்வர கச்சேரியும் நடைபெற போது. எல்லாரும் வாங்க, இசை நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஓகே உறவுகளை, இப்போ நாங்கள் விமான நிலையத்துக்கு அருகில் நிற்கிறோம். இப்போ விமான நிலையத்துக்குள்ளே போக போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடக்குன்றதை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் காட்ட போகிறோம். வாங்க, முழுமையாக பார்க்கலாம். முக்கியமாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நான் பிறந்து வளர்ந்த ஊரில் முதல் தடவையாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருடங்களுக்கு பிறகு முதல் தடவையாக வந்து இந்திய பாடகர்கள் இணைந்து இந்த இசை நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களையும் கூறுங்க. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கோண்டாவில் மேற்கு கந்தர்வளவு ஸ்ரீ மகா கணபதி பிள்ளையார் கோவில் காளிகனுடைய வருடாந்த மகோற்சவம் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் பூங்கான உற்சவம் பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற இருக்கின்றது. எமது கிராமத்துடைய வரலாற்றிலே 35 வருடங்களுக்கு பிறகு மிக பிரம்மாண்டமான முறையில் நாளைய தினம் இந்த பூங்கான உற்சவம் இடம்பெற இருக்கிறது. அதை முன்னிட்டு இன்றைய தினம் தென்னிந்தியாவிலிருந்து சூப்பர் சிங்கர் பாடல்கள் இலங்கைக்கு வருகை தர இருக்கிறார்கள். மூவர் இன்றைய தினமும் இருவர் நாளைய தினமும் வருகை தர இருக்கிறார்கள். அதுபோல் நாளை பிற்பகல் விசேட மேள கச்சேரிகள் எமது ஆலயத்தில் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து சாய் சபி இசைக்குழுவினுடைய தலைமையிலே இந்திய பாடல்களுக்கு இணைந்து பாடல்களை வழங்க இருக்கின்றார்கள். நிகழ்வுக்கு அனைத்து மக்களை நாங்கள் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Welcome, welcome. Thank you.
Thank you so much. Riyadh வந்துட்டாங்களா? வரலையா இன்னும்?
சரி, வரல.
ரக்ஷிதா, சிவகரான ரக்ஷிதா அக்கா வந்திருக்காங்க.
அப்போ நாங்கள் இப்படியே பேங்க்ல ஏற்றி போட்டு
ஆ
Sorry?
Okay இருக்கும்.
Yeah.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம் வாரீங்க?
இதுதான் முதல் வாட்டி ஆக்சுவலி, முதல் தடவை யாழ்ப்பாணம் வரேன். Very happy. Super. இப்போ தான் வந்துட்டுருக்கேன். இடங்கள் பார்க்க டைம் இருக்குமா தெரியல எனக்கு, என்ன ஷெட்யூல் தெரியல. ரிஹர்சல் ஏதாவது இருக்கும். வெளியில் சுற்றி பார்க்க எனக்கு ஆசையாக தான் இருக்குது. அப்புறம்
வேற எங்களுக்காக ஒரு பாட்டு இல்லை.
அது நாளைக்கு கான்சர்ட்டில் பார்க்க.
இதில் ஒரு ஒரு ஓரிரு வரிகள் ஏதாவது, ஓரிரு வரிகள் உங்களுக்கு பிடிச்ச வரி.
இதில் சும்மா ஒரு என்ன வள.
ஓகே, என்னோட பாட்டு பாடுறேன், அமரன்லேருந்து. வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கூடவே என் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பு தூதராகும் காலம் நீ. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
ஓகே, நான்
பூங்கா உற்சவத்தினை முன்னிட்டு இன்றைய தினம் சூப்பர் சிங்கர் பாடல்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்றைய தினம் இருவர் வருகை தந்திருக்கிறார்கள். நாளை தினம் மற்றொரு மூவர் வருகை தர இருக்கின்றார்கள். நாளை மாலை 6 மணிக்கு விசேட தமிழ்நாசுர கச்சேரிகளோடு அதனை தொடர்ந்து இரவு 9 மணி முதல் பிரம்மாண்டமான முறையிலே பூங்கான உற்சவங்கள் கோண்டாவில் மேற்கு கந்தர்வளவு ஸ்ரீ மகா கணபதி பிள்ளையார் ஆலயத்தில் இடம்பெற இருக்கிறது. பல புதுமைகள் கொண்ட இந்த காளியம்மன் ஆலயம் பின்னர் காளியம்மனுக்கு பதிலாக அங்கு பிள்ளையார் பிரதிஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தில் 2 ஆதிமூலங்கள் காணப்படுகிறது. அந்த காளியம்மனை பொறுத்தவரையில் கல்லிலே தோன்றியதாக வரலாற்று கதைகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. பல பல அந்த இடத்தை சுற்றி பல சம்பிரதாயங்கள், பல புண்ணியமான நிகழ்வுகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரவு வேளையிலே பலர் கண்டிருக்கிறார்கள். காளியம்மன் கிராமத்தை சுற்றி வலம் பெறுகின்றது பலர் கண்டு கொண்டிருக்கிறார்கள். பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற காளியம்மாள் ஆலயத்தினுடைய மாபெரும் பூங்காவன உற்சவம் நாளைய தினம் பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற இருக்கிறது. நிகழ்வுக்கு தென்னிந்தியாவிலிருந்து பல சூப்பர் சிங்கர் பாடல்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சாய் சபி இசைக்குழுவினர் மாபெரும் இசையினை வழங்க இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாத ஈழத்தின் புகழ்பூத்த தமிழ் நாசுர கலைஞர்கள், குறிப்பாக பஞ்சமூர்த்தி குமாரன் அவர்கள் இங்கு கலந்து சிறப்பிக்க இருக்கிறார். அவர் கோண்டாவில் மண்ணைச் சேர்ந்தவர். அவருடைய தலைமையிலே பல தமிழ் நாசுர கலைஞர்கள் இணைந்து தமிழ் நாசுர கச்சேரிகளை வழங்க இருக்கின்றார்கள். நிச்சயமாக நம்ம நாட்டில் இருக்கின்ற அனைத்து பகுதியில் இருக்கிற மக்களை நாங்கள் அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். நாளை
வணக்கம். Thank you thank you.
நாளை தினம் கோண்டாவில் மண்ணில் இடம்பெற இருக்கின்ற மாபெரும் பூங்கான உற்சவம், அதாவது கோண்டாவில் மேற்கு காளி கோயிலுடைய மாபெரும் பூங்கான உற்சவம் நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. அதனை பாடல்களை வழங்குவதற்காக தற்போது தென்னிந்தியாவிலிருந்து பிரபல பாடகர் சஜித் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சற்று முன்னர் ரஞ்சித் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதேபோல் நாளைய தினமும் பல பாடல்கள் இலங்கைக்கு வருகை தந்து கோண்டாவில் மேற்கு கந்தரளவு ஸ்ரீ மகா கணபதி பிள்ளையார் ஆலயத்துடைய பூங்கான உற்சவத்திலே கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈழத்தினுடைய புகழ்பூத்த இசைக்குழுவான சாய் சாய் சாப் இசைக்குழுவினர் நாளை தினம் இசை நிகழ்ச்சியை வழங்க இருக்கின்றார்கள். நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். நாளை தினம் பிரமாண்டமான முறையில் இடம்பெற இருக்கின்ற ஆலய பூங்கான உற்சவத்தில் கலந்து சிறப்பிக்கும்படி அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கண்ணா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். நீங்கள் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை வரீங்களா?
I think ஒரு மூணாவது நாலாவது தடவை.
மூணா நாலாவது தடவை.
ஆனால் ஜாஃப்னா டைரெக்டாக வந்து இது first time.
First time, okay.
சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த லேண்டிங் இது ரொம்ப செம்மையாக இருந்துச்சு.
அப்படியாண்ணா? இப்போ எங்களுடைய நிகழ்வுக்காக வந்திருக்கிறீங்க. உங்களுடைய குரல் ஒரு ஓரிரு வரி, உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஓரிரு வரி.
திடீர்னு கேட்டிங்கன்னா, பாதி நீயே பாதி நீயே தரரா நான் ஏது கண்டே. Okay, I sing some other. இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
நாளை தினம் நாங்கள் நேரடியாக வந்து உங்களுடைய நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு மிக ஆவலோடு இருக்கிறோம். ஓ சாரி.
நானும்.
Okay.
Thank you, thank you.
Okay, மறக்காமல் எல்லாரும் வாங்க. அண்ணா என்னுடைய மைக்கை கொண்டு போகிற வேண்டும். சாரியா, நன்றி.
ஓகே செந்தூரன், தேங்க்யூடா.
ஓகே ஓகேண்ணா, பாய்ண்ணா.
இந்த பேக் இருந்து எடுக்கிறீங்களா?
ஓகே, பாய்ண்ணா. ஓகே.